வணக்கம் அன்பர்களே. நம்ம செல்வ வளமா வரமுல்ல, செல்வாக்காக வாழமுல்ல, காசு பணம் தங்க மாட்டுது, வேலை கிடைக்க மாட்டுது, தொழில் கிடைக்க மாட்டுது இப்படின்னு நிறையா பேர் வீட்டில் புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. தெய்வம் வரல, குலதெய்வம் வரல, இப்படிலாம் சொல்லுவதற்கான வாய்ப்புகள் நிறையா பேர்த்திக்கு உண்டு. ஆணும் பெண்ணும் இதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டிய அமைப்பு நம் முன்னோர்கள் வைத்திருக்கார்கள். எப்பயுமே நம்மளுடைய முன்னோர்கள் இந்து சனாதனப்படி சில விதிமுறைகளை வைத்திருக்கார்கள். அந்த விதிமுறையை நாம் பயன்படுத்தினாலே நம்ம எல்லாத்தையுமே வெல்லக்கூடிய ஆற்றலும் செல்வ வளமும் பிறந்து இந்த புகழுடைய வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு முத்தாக அமையும். ஆனால் அதையெல்லாம் நாம் பயன்படுத்துவது இல்லை இந்த நவீன காலத்தில். ஏன்னா முன்னோர்கள் இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தி விட்டு போயிருக்கார்கள். இப்படி இருந்தால்தான் பெண்களுக்கு லட்சுமி கடாட்சம் உண்டாகும், ஆண்களுக்கு செல்வாக்கு புகழ் கிடைக்கும் என்று இருக்கார்கள். அப்ப எதை எதெல்லாம் செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தா, வெள்ளி செவ்வாய்க்கிழமை வந்து பெண்கள் வந்து தலை குளிக்க கூடாது, ஆண்களும் தலை குளிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வெள்ளி செவ்வாய்க்கு வந்து வீட்டை வெள்ளி செவ்வாயில வந்து வீட்டை சுத்தப்படுத்துவீங்க அதிகாலையில சில பேர். அப்படி அதிகாலையில பெண்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் சா வீட்டெல்லாம் தொடச்சி போட்டாலாம் தொடச்சி முன்னாடி சுத்தம் பண்ணுவீங்க. அப்படி சுத்தப்படுத்தினாலே உங்களுக்கு செல்வ வளம் போயிருன்னு சொல்றாங்க. ஏன்னா அதிகாலை ஆறு மணிக்கே அந்தந்த கிழமையோடைய ஓரைகள் ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த நேரங்கள் தொடங்கி விடுகிறது. அப்ப அது மறுநாள் கணக்காக மாறிவிடும். அப்ப நீங்க ஒரு வேலையை செய்யும் பொழுது இப்ப வெள்ளிக்கிழமைனா வியாழக்கிழமையே சுத்தம் பண்ணிருங்க. வீடை சுத்தம் பண்ணி எப்பயுமே பெண்கள் வந்து வீட்டை லட்சுமிகரமா வைக்கணும். அடுப்படியில ஆங்காங்கு துணி போடுவதோ அல்லது பாத்திரங்கள் போடுவதோ, வீட்டை சுத்தி கிச்சன் கிச்சன்ல பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு பாதி பூசணம் பிடிச்சி பூசணம் பிடிக்காம கொண்டு போய் போடுறது, பாதியை பிரிட்ஜில் வச்சுட்டு சாப்பாடை போய் வைக்கிறது, சில பேர் குழம்ப மூணு நாலு குழம்ப சுட வச்சு சுட வச்சு வச்சுக்கிறது, இப்படியெல்லாம் வச்சீங்கனாலே தரித்திரம் அங்கே உண்டாகிறது. அப்ப தரித்திரம் எப்படி உண்டாகுது? கெட்ட கிருமிகள் அங்க புழுப்பூச்சி வந்தாலே கெட்ட கிருமிகள் தானாக உண்டாகுது. சில பேர் வீடை அடிக்கடி சுத்தப்படுத்தவே மாட்டீங்க, கூட்ட மாட்டீங்க, வைக்க மாட்டீங்க. அங்கே எறும்பு, பூச்சி, வண்டு இந்த மாதிரியெல்லாம் அந்த இடத்துகளில் பூராமே முச்சிரும். அப்படி முக்கியம் போது நம்மளுக்கு செல்வ வளம் என்பது குறைய ஆரம்பிச்சிடும், தெய்வம் விட்டு போயிடும். எப்பயுமே ஒரு துர்நாற்றம் உள்ள இடத்துல நம்ம போய் உட்காருவோமா? அந்த இடத்துல உட்கார மாட்டோம். அது மாதிரிதான் இறைவனும் அந்த எந்த வீட்டில் வாசனை திரவியங்களான அத்தர், ஜவ்வாது, சந்தனம் இப்படி திரவியங்களுடைய வாடைகளும் அந்த வாசனைகளும் அதிகமாக, அதாவது பால் சாம்பிராணியெல்லாம் அதிகமாக போடுங்க வீட்டில். அடிக்கடி வெள்ளி செவ்வாவுக்காச்சும் போடுங்க. ஏன்னா விளக்கேற்றி அன்னைக்காச்சும் கும்பிடுங்க. அது கூட கும்பிடுறது இன்னைக்கு கிடையாது. அவசர வாழ்க்கையில் அவசர அவசரமாக போயிடுறோம், எல்லாமே ரெடிமேடாக வாங்கி வச்சுக்கிறோம். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி பெண்கள் எப்பொழுதுமே அதிகாலையில் குளித்து சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் போய் விளக்கு ஏற்றி விட்டுட்டு அப்புறம் பண்ணுங்க. அதே மாதிரி ஆண்கள் எப்பயுமே வெள்ளி செவ்வாய்க்கு எண்ணெய் வைத்து குளிப்பது கூடாது. அதே மாதிரி ஒரு கேதத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கேதத்துக்கு போயிட்டு வந்து சுடு தண்ணி வச்சு சில பேர்லாம் குடிப்பீங்க, எங்களுக்கு உடம்பு சேராதுன்னு. அது பண்ணவே கூடாதுன்னு சொல்கிறேன். அது ஒரு வித சாபத்துக்கு நம்மளுக்கு ஆளாகக்கூடிய காலகட்டமும் உண்டாகும்னு சொல்கிறேன். அது மட்டுமல்ல அன்பர்களே, நம் வீட்டில் எப்பொழுதுமே நல்ல உபசரிப்புகளை பழக வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பான பேச்சுகள், அன்பான வழக்கங்களை உருவாக்க வேணும். சில பேர் எதிர்மறையானவே வீட்டில் பேசிக்கிட்டே இருப்பீங்க, கெட்ட வார்த்தை, அசிங்கமான வார்த்தைகளெல்லாம் பேசி கணவனை வைக்கிறது, மனைவியை வைக்கிறது, பிள்ளைகளை வைக்கிறது, இப்படியெல்லாம் ஒரு வீட்டில் கச்ச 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 கச்சன்னு இருந்தீங்கன்னா அங்கே வந்து தெய்வம் வராதுன்னு சொல்கிறேன். எப்பொழுது மனம் ஆன்மா வந்து தூய்மையாக இருக்கிறதோ அந்த வீட்டில் தான் செல்வ வரம், பணம், பொருள் எல்லாமே பெருகுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி எல்லா வீட்லையும் நவீன காலமானனால மரப்பெட்டி என்பது நம்ம வீட்டில எல்லாம் இருக்காது இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில். அப்போ மரப்பெட்டி, பணப்பெட்டி எதை வச்சுருக்கோம்? பீரோவை தான் வச்சுருக்கோம். ஆனால் அப்படி நவீன காலம்னால எல்லா பேருமே பீரோவை ஆக்கிட்டோம், எளிமையான பயன்படுத்தணுண்டு அதில். ஆனாலும் நம் முன்னோர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, நகை பொன் பொருள்லாம் சேரணும்னா மரப்பெட்டியில தான் வச்சுருக்காங்க. அதனால தான் வைரமும் வைடூரியமும் மரப்பெட்டியில் அள்ளி அள்ளி புழங்கின காலம் ஒரு காலம் உண்டு. இன்னைக்கு அழிந்து போகிற காலம் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறான்னா, மரம் வந்து குருவோடைய ஆதிக்கமாக இந்த நகை பொன் பொருட்கள்லாம் உரியவர் யார் என்று கேட்டால் இந்த குரு பகவான் தானா. அப்போ குரு பகவானுடைய ஆற்றல் எங்கு இருக்கிறதோ அங்கதான் செல்வமும் நகை பொன் பொருள் சேரும் சொல்றேன். அப்போ இந்த பொருளாதார வசதிக்கு இந்த நகை பொன் பொருள் இருந்தால் தான் உங்களை நாடே மதிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும், மக்கள் உங்களை உறவுகள்லாம் மதிப்பாங்க. அப்போ அந்த பொன் பொருளை சேர்த்து நம் வசதி வாங்குறதுக்கு இந்த மரப்பெட்டியில் வச்சு பழகுங்க. மர பாக்ஸு, சின்ன பாக்ஸு இந்த மாதிரி வாங்கி அதை பொன் பொருள் வச்சு பத்திரமா வச்சுக்கிறதுக்கான பழக்கத்தை உண்டு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வெள்ளி செவ்வாவுக்கு மா இலை, வேப்பிலை இந்த மாதிரி இலைகள், பச்சை இலைகளை பிடுங்கி அடுத்த வாரம் வர வரைக்கும் மாற்றி மாற்றி வைங்க. வீட்டில் முன் வாசலில் உங்கள் நில வாசலுக்கு முன்னாடி மா இலையோ அல்லது வேப்பிலையோ வைக்கிறத ப பழக்கத்தை வைங்க. ஏன்னா அப்படி வச்சீங்கன்னா லட்சுமிகரம் உண்டாகும். அப்போ லட்சுமி தேவியானவள் தானாக வரக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி சில பேர் அமாவாசையெல்லாம், அமாவாசை என்றாலே ஒரு கெட்ட நாள்.
அந்த நாளில் பார்த்தீங்கன்னா வீட்டில் போய் சாம்பிராணி போக போடுறது, சூடை ஏற்றுறது, பத்தி கொளுத்துறது, இந்த மாதிரி கோலம் போடுறது வீட்டில், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சாஸ்திரத்தில் சொல்லுது. ஆனால் இதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், இந்த நவீன காலத்தில் போய் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகிறோம். அன்னைக்கு செய்யக்கூடாது. இந்த அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய இறந்தவர்களுடைய முன்னோர்கள், தாத்தா பாட்டி இந்த மாதிரிலாம் இறந்தாங்கன்னா அவங்கள நினச்சி காகத்துக்கு, காகம் என்பது அவர்களுடைய முன்னோர்களுடைய ஆத்ம பலத்தை பெற்றதாக கருதுகிறோம். அப்போ அந்த முன்னோர்கள் உங்களை ஆசீர்வாதம் என்பது இந்த காக்கை சாப்பிட்டாலே நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் தானாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டா. ஏன்னா அந்த காகத்துக்கு முன்னோர்களுடைய ஆன்மாவை உணரக்கூடிய ஆற்றல் உண்டாகும். அதனால தான் அந்த காகத்துக்கு நம் மற்ற பட்சி எத்தனையோ பறவைகள் இருந்தால் கூட இந்த காகத்தை வந்து நம் முன்னோர்கள் நம்ம பயன்படுத்தியிருக்கார்கள் என்பதை உணர வேண்டும் அன்பர்களே. அதே மாதிரி எங்கள் தா சில பேர் சொல்லுவீங்க, அப்பா தாத்தா அவங்கெல்லாம் சேர்ந்த திதியெல்லாம் எங்களுக்கு தெரியலை, எப்போ இறந்தாங்க என்னான்னே தெரியாது அப்படின்லாம் இருப்பீங்க. அப்படி தெரியாதவங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த புரட்டாசி வரக்கூடிய மகாலய அமாவாசையும் அல்லது ஆடி அமாவாசை, அடுத்து தை அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசைகளை நீங்கள் கணக்கிட்டு அந்த அமாவாசையிலே நீங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தாலே போதும். நீங்கள் தே தேதி தெரியாதவங்களுக்கு அன்னைக்கு கொடுத்தாலே உங்கள் முன்னோர்கள் வருவாங்க. அன்னைக்கு அவங்க உணவுகள்லாம் சாப்பிட்டுட்டு போகும்போது அவங்க மனநிறைவோடு போவாங்களாம். அப்போ மனநிறைவோடு போகும்போது நம்மளுடைய வாழ்க்கையும் மனநிறைவும் சந்தோஷம் பெறக்கூடிய வாழ்க்கையாக அமையும் அன்பர்களே. அது மட்டுமல்ல அன்பர்களே, எப்பொழுதுமே யாரையும் யார்கிட்டையும் சொல்லி பழிச்சொல்லுக்கு ஆளாக்க வேண்டாம். அந்த பழிச்சொல்லி என்பதை நம்ம வந்து சில நேரங்கள் நல்லதா இருந்தா கூட சில நேரங்கள் வந்து அது நம்ம செய்த கர்மாவை நம்மளை தொடரும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இறை ஆற்றல், இறை சிந்தனையுடைய கோயில் ஆலயத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. எந்த பிரச்சனை இருந்தா கூட ஏழரை சனி, கண்டச்சனி, அத்தாச்சனி, பாதச்சனி இப்படிலாம் நடக்கும். அப்போ அந்த ராசிக்காரர்கள்லாம் அடிக்கடி ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது பலவிதமான பிரச்சனையிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கொள்ளலாம் அன்பர்களே. ஏன்னா நம் முன்னோர்கள் எல்லாமே ஒரு சாத்தியக்கூறாகவும் ஒரு உண்மையான யதார்த்தமான ஒரு உண்மையாக எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. அதனால தான் நம்ம வழிபாடு என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நீங்கள் கோயிலுக்கு ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, வந்தனே மன நிம்மதி கிடைச்சிடும். இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. எப்பயுமே கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு துணிமணிகளை சுத்தமாக போடுங்க. ஒரு நாள் யூஸ் பண்ணால் அடுத்த நாள் துவைச்சு சுத்தம் பண்ணி, சில பேர் அந்த வேர்வை நாத்தத்திலே மறுபடியும் மறுபடியும் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த சட்டையவே ரெண்டு நாள் போடுறது, மூணு நாள் போடுறது, பேண்ட்டெல்லாம் இப்படியெல்லாம் போட்டிங்கன்னா உங்களை சுற்றி ஒரு விதமான கிருமி உருவாகும். அப்படி கிருமி உருவாகினா லட்சுமி தேவியானவள் வரமாட்டா. அப்ப லட்சுமி தேவி வரலைனாலும் தொழில் தொழிலில் வந்து சரியான வேலை கிடைக்காது, பணம் கிடைக்காது. இப்படி கஷ்டங்கள்லாம் அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். இதெல்லாம் மாற்றக்கூடிய அமைப்பை உண்டாக்கணும் எல்லா பேரும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக சேர்ந்து. அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் என்னென்ன செஞ்சிருக்காங்களோ அந்த நடைமுறைகளை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாலே வாழ்க்கை வளமாக மாறும். எல்லா செல்வ வளமும் பெருகி எல்லா வளமும் எல்லோருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள் அன்பர்களே. இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜோதிட தகவல் வேண்டும் என்பவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஆணித்தனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணம் படைத்தவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.